வணக்கம். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் நாளுக்கு நாள் துப்பாக்கிச் சூடு சம்பவம் அதிக அளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் பல கைது நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இந்த விசாரணைகளுக்கு பின்னால் பல பேருடைய முகத்திரைகள் கிழியப்பட போகுது என்று சொல்லியும் பல பேர் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஒரு அச்சம் இருக்கிறது, நான் மாட்டிக்கொள்வேனோ நான் மாட்டிக்கொள்வேனோ என்ற பல பேருடைய மனதில் இருக்கக்கூடிய அச்சம் சார்ந்து பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றது. அவை சார்ந்து தான் நாம் உங்களை பார்க்க போகிறோம். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை ஊடகப் பிரிவு சொல்லுது. குற்றத்தை செய்த பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மற்ற சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று குற்றத்தை தூண்டியதற்காக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் 19 மற்றும் 25 வயதுடையவர்கள். சம்பந்தப்பட்ட முச்சக்கர வண்டி விசாரணை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டிருக்குது. குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்த 25 வயது இளைஞரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றத்துக்கு முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு அது வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட மற்றவர்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவராக செயல்பட்ட நபர், துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பயணித்த வாகனத்தின் ஓட்டுநர், துப்பாக்கிச்சூடு நடத்தியவருடன் வந்த பெண்கள் தொடர்பில் இருந்த ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள், அதே போல துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அழைத்து வந்த காரினுடைய அந்த ஓட்டுநர், அந்த காரினுடைய ஓட்டுநர் மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தப்பிச் செல்ல பயன்படுத்திய வேனை வைத்திருந்த ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள் ஆகியோர் வந்து அடங்குகின்றனர். வேனில் அடிச்சட்ட எண், அதாவது இயந்திர இலக்கம் வந்து மற்றும் உரிமத்தகடு ஆகியவை வந்து போலியானது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்குது. இந்த சம்பவம் குறித்து கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. உண்மையில் குற்ற பிரிவு உள்ள அந்த சட்ட விரோத கும்பல் ஒன்றின் தலைவர் இலங்கையின் நீதிமன்றத்துக்குள்ளேயே வழக்கறிஞர் வேடமிட்ட ஒரு நபரால் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்ட அந்த சம்பவம் காவல்துறையினர் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம், இது சொல்லப்பட்ட அந்த விடயம். காவல்துறை அளித்த அந்த தகவலின்படி தாக்குதல் நடத்திய நபர் ஒரு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு புத்தகத்துக்குள்ள அந்த துளையிட்டு அந்த துப்பாக்கியை வந்து மறைத்து வைத்திருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் கொண்டு வந்த அந்த பெண் அந்த துப்பாக்கி சூடு நடத்திய நபருக்கு வழங்கியிருக்கிறார். ஆனால் அந்த பெண் இன்னும் தலைமறைவாக இருப்பது அறியப்படுகிறது. சட்டவிரோத கும்பலின் தலைவர் சஞ்சீவகுமார சமரரத்தின வழக்கு விசாரணைகளுக்கு ஆஜரான நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அந்த சம்பவம் நடந்திருக்குது. மேலும் அவர் பல்வேறு கொலை வழக்குகளில் சந்தேகத்துக்குரிய நபராக இருந்ததாக காவல்துறையினர் சொன்னனர். தலைநகர் கொழும்புல நடந்த இந்த துப்பாக்கிச் சூடு கும்பல்களுக்கு இடையிலான போட்டியில் தொடர்ச்சியாக நடந்துள்ள கொலை சம்பவங்களில் ஒன்று. நாட்டில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடும் கும்பலை அடக்குவோம் என அதிகாரிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டுள்ள நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கனேமுல்ல சஞ்சீவ என்று பிரபலமாக அறியப்படும் இந்த சட்டவிரோத கும்பலின் தலைவர் 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். காவல்துறை தெரிவித்த தகவலின்படி அவர் காவல்துறை அதிகாரிகளின் பாதுகாப்புடன் கடந்த புதன்கிழமை அன்று 19ஆம் தேதி அன்று நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் சுடப்பட்ட காயமடைந்தவரும் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருந்தார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரால் சம்பவ இடத்திலிருந்து தப்பிக்க முடிந்தாலும் அவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் ஊடகங்கள் அவரை வெவ்வேறு பெயர்கள் குறிப்பிடும் நிலையில் அவர் பல்வேறு பெயர்களை பயன்படுத்தி வந்ததாக காவல்துறையினர் சொல்லுகின்றனர். மேலும் 25 வயதான பின்புற தேவகே இசாரா செவ்வாண்டிதான் என்ற பெண் குற்றவாளி என்று காவல்துறை அடையாளம் கண்டுள்ளது. அதிகாரிகள் அந்த பெண்ணை பற்றிய தகவல்களை வழங்குகின்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானதை அடுத்து சமூக வலைதளங்களில் செவ்வந்தி என்கின்ற பெயரில் அவரை வந்து படங்கள், அவருடைய புகைப்படங்களை போட்டு பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பல்வேறுபட்ட விடயங்கள் சமூக வலைதளத்தில் வந்த வண்ணம் இருப்பதை நாம் அவதானிக்கின்றோம். இதனை அடுத்து துப்பாக்கி சூட்டில் இடப்பட்ட இருவருக்கும் உதவியாக சந்தேகப்படுகிற ஒரு காவலர் மற்றும் ஒரு வாகன ஓட்டுநரை கைது செய்ததாகவும் காவல்துறை சொல்லியிருக்குது. 19ஆம் தேதி நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடும் கும்பலை கட்டுப்படுத்துவது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் வாதித்தார். நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் இதை முக்கியமாக பாதுகாப்பு பிரச்சினை என்று குறிப்பிட்டார். டிசம்பரில் இத்தகைய குற்றச்செயல்களை ஒடுக்குவதாக உறுதியளித்திருந்த சுகாதாரம் மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச ஒருங்கிணைக்கப்பட்ட நிழல் உலக கும்பல்களின் செயல்களில் அரசு மிகுந்த முக்கியத்துவம் துடன் அதாவது எடுத்துக்கொள்ளும் இந்த விடயத்தை என்று சொல்லியிருந்தார். இந்த சம்பவம் நீதிமன்றத்தின் பாதுகாப்பு குறித்த கேள்விகளையும் எழுப்பியிருந்தது. அதிகாரிகள் தற்போது பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஆய்வு செய்து வருகிறார்கள். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை தொடர்ந்து குறிப்பிட்ட நபர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது ஆயுதமேந்திய காவலர்களை நிறுத்துவது உள்ளிட்ட புதிய பாதுகாப்பு நெறிமுறைகள் செயல்படுத்தப்படுகின்றன. ஆயுதமேந்திய பாதுகாப்பு பணியாளர்கள் பொதுவாக நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்படுவதில்லை என்று சட்டத்துறை அமைச்சர் ஹர்ஷ ஞானயக்கார 20ஆம் தேதி தெரிவித்திருந்தார். காவல்துறையின் தரவுகளை மேற்கோள் காட்டி AFP செய்தி முகாமை இந்த ஆண்டில் மட்டும் கும்பல்களுக்கு இடையிலான விரோதத்தின் காரணமாக ஏற்பட்ட தொடர் துப்பாக்கிச் சூடுகளில் குறைந்தபட்சம் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக சொல்லியிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் சம்பவம், அதாவது துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவத்தில் காவல்துறையினரால் நாடகம் நடத்தப்பட்டிருப்பதாக மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கடுமையாக சாடியிருந்தார். குறித்த விடயத்தை பல்வேறுபட்ட நிகழ்வுகளிலூடாக இல்லாட்டி பல்வேறுபட்ட இடங்களில் அவர் சொல்லுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பில் நடைபெற்று வருகின்ற அனைத்து கொலைகளுக்கும் தொடர்ச்சியாக காவல்துறையினரால் ஏதாவது ஒரு நாடகம் நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. காவல்துறையினரால் பிடிக்கப்பட்டு காவல்துறையினராலேயே குற்றவாளிகள் கொல்லப்படும் பட்டியலில் இலங்கை தான் முதலிடத்தில் இருக்கின்றது. இலங்கைக்கு தான் முதலிடம் வழங்கப்பட வேண்டும். இது கவனத்துக்கு எடுக்கப்பட வேண்டிய விடயம் என்று சொல்லியிருந்தார். காரணம், குற்றவாளியை கொன்று பாதிக்கப்பட்டு வரும் இறந்தது காரணம் தெரியாமல் ஆக்குறதுக்கு என்ற விடயம் சொல்லப்படுகிறது. கைவிலங்கிடப்பட்டு கடினமாக கட்டப்பட்டுள்ள ஒரு குற்றவாளி எவ்வாறு திரும்பி காவல்துறையினை தாக்க முற்படுவார் என்ற கேள்விகள் எழும்பி இருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது போன்றுதான் கனேமுல்லை சஞ்சீவ உயிரிழந்த சம்பவமானது அவரை முதல் 9ஆம் இலக்கத்துக்கும் பின்னர் 5ஆம் இலக்கத்துக்கும் அவர்களை அழைத்து சென்றிருக்கின்றார்கள் நீதிமன்றத்துக்கு. இந்த நம்பர் மாற்றப்பட்ட விடயம் எப்படி தெரிய வந்தது என்ற அந்த ஒரு சந்தேகத்தையும் எழுந்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறோம். கொட்டாஞ்சேனை கல்போத்த சந்தி பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த சம்பவத்துக்கு துப்பாக்கி வழங்கிய சந்தேக நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த கொலை சம்பவம் துபாயிலிருந்து திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் கடந்த 21ஆம் தேதி இரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரான சசிகுமார் என்பவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் தலவாக்கலை பேவல் தோட்டத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி அவர் மீது அந்த துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற நிலையில் ஒரு கொடவத்தையில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் மறைத்து வைத்திருந்த தோட்டாக்களை காட்ட காக்கைதீவு பகுதிக்கு சென்ற போது காவல்துறை அதிகாரி ஒருவரின் கையில் இருந்து அந்த துப்பாக்கியை பறித்து காவல்துறையினர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் உயிரிழந்தனர். இவ்வாறான பின்னணியில் குறித்த சம்பவத்துக்கு துப்பாக்கியை வழங்கிய சந்தேக நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஸ்ரீலங்காவில் துப்பாக்கி கலாசாரம் என்பது மேலோய்ந்து இருப்பதாக சொல்லுகின்றார்கள். வன்முறைகளை ஒடுக்க வேண்டும், சட்டவிரோத செயல்களை ஒழிக்க வேண்டும், பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும், நாட்டில் பாதுகாப்பு சுதந்திரமாக இருக்கிறதுக்கு எல்லா வகையான அனுமதிகளும் நல்ல வகையான வசதிகளும் இருக்கு. ஆகவே பாதுகாப்பு குறைக்கப்படுவதாக சொல்லப்பட்டு பல நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்திருந்தார்கள். ஆனால் அதே பாதுகாப்பு என்பது மிக அச்சத்துக்கு மத்தியில் கேள்விகளுக்கு மத்தியில் பார்க்கப்படுகிறது. இதிலும் குறிப்பாக சர்வதேச அளவில் கூட உலக நாடுகள் கூட இன்று ஸ்ரீலங்காவில் என்ன நடக்குது என்று சொல்லி பேசுகின்ற நிலை ஏற்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கனேமுல்லை சஞ்சீவியோட கொலையாக இருக்கலாம், இல்லாட்டி கொட்டாஞ்சேனை கொலை வழக்காக இருக்கட்டும், இல்லாட்டி கனேமுல்லை சஞ்சீவ கொலை செய்வதற்கு முதல் நாள் இடம்பெற்ற அந்த கொலை சம்பவம், 7 வயது சிறுவனும் 9 வயது சிறுமியும் அந்த உயிரிழந்த சம்பவங்களாக இருக்கட்டும், இவ்வாறு நாளுக்கு நாள் கொலை சம்பவங்கள் என்பது துப்பாக்கிச்சூடு என்பது அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த கலாசாரம் தொடரப்போகிறதா, இல்லாட்டி இதுக்கான ஒரு தீர்க்கமான முடிவினை எடுப்பார்களா இல்லையா, குற்றவாளிகள் எல்லாம் சட்டத்தை முன் நிறுத்தப்படுவார்களா இல்லையா என்பதை நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.